அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஜூன் மாதம் பத்து மற்றும் பதினொன்று, அதாவது திங்கள் மற்றும் செவ்வாய் ரெண்டு நாளுமே நமக்கு வளர்பிறை பஞ்சமி இருக்குதுங்க. வளர்பிறை பஞ்சமி திதி நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து திங்கட்கிழமை மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடங்களுக்கு வந்து தொடங்குது. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடங்களுக்கு முடியுது. வளர்பிறை பஞ்சமி அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் வாராகி அம்மன் முன்னாடி கோரிக்கையாக வச்சு அதையெல்லாம் பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் திருமணம் தள்ளி தள்ளி போகுது, மகனுக்கு ஒரு நல்ல இடத்துல வரன் அமையணும், மகளுக்கு நல்ல இடத்துல திருமணம் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஏன்னா வளர்பிறை பஞ்சமியில குழந்தை பாக்கியத்திற்கு, சொந்த வீடு அமைவதற்கு, திருமணம் கைகூடுவதற்கு இதற்கெல்லாம் வழிபாடு செய்யும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் பண வரவுல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த வளர்பிறை பஞ்சமியை வந்து சொல்லலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல பஞ்சமி அன்னைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும்னு சொல்லி தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் தேங்காய் தீபம் ஏற்றுவது குறித்தும் தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். மேலும் வளர்பிறை பஞ்சமி யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம், தேய்பிறை பஞ்சமி யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம், எந்த பஞ்சமியில எந்தெந்த கோரிக்கைகளை முன்வைக்கலாம்னு சொல்லி தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது நம்ம சேனல்ல வீடியோஸ்ன்னு இருக்கும் இல்லையா, அதில் போயிட்டு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வந்து கொடுத்துருப்பேன், பார்த்து பலனடையுங்க. திருமண பாக்கியம் கை கூடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வளர்பிறை பஞ்சமி நாளில் பதினோரு விரலி மஞ்சளை மஞ்சள் நூலில் கட்டி வாராகியம்மனுடைய திருவுருவ சிலை, படம், விளக்கு இது மூன்றுக்கும் வந்துட்டு நீங்கள் அணிவிக்கிறது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். எது வந்து உங்கள் வீட்டில் இருக்கோ அதை சுற்றி நீங்கள் மாலையாக வந்து போடுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மஞ்சள் நிற நூல் இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சளையும் தண்ணீரையும் கலந்து பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு அதில் வெள்ளை நிற நூலை வந்து தோய்த்து எடுங்க. அதன் பிறகு அது மஞ்சளாக மாறிடும் இல்லையா, அதன் பிறகு நீங்கள் வந்து மாலையாக கட்டி போடுங்க. இப்போ எங்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இல்லை, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஐந்து செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. அந்த ஐந்து செம்பருத்தி இலையையும் நல்லா வந்துட்டு கழுவி ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சிக்கோங்க. அதுக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வந்து இட்டுக்கோங்க. அதன் பிறகு ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சள் பொடி வந்து ஒரு பேக்கெட் அளவு வாங்கி கொட்டிக்கோங்க. மஞ்சள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மங்களத்தை குறிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் குரு பகவானுக்கு உகந்த பொருளாக கருதப்படுது. திருமண தடை நீங்குவதற்கும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் குரு பகவானுடைய அருள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு முக்கியம். அதனால நீங்கள் இதை வந்து மஞ்சளை வந்து கொட்டிக்கோங்க.
அதன் பிறகு இந்த மஞ்சள் மேலே நம்ம தொடச்சி வச்ச அந்த செம்பருத்தி இலை இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் வட்ட வடிவத்தில் வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வாராகி அம்மனுக்குன்னு ஐந்து முக அகல் விளக்கு ஏற்றிருந்தீங்க அப்படின்னா அந்த அகல் விளக்கை இந்த செம்பருத்தி இலைக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் வைங்க. ஒருவேளை விளக்கையே தான் நீங்கள் வாராகி அம்மனா நெச்சு நினச்சி வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும்போது தனியாக ஒரு அகல் விளக்கை எடுத்து அதில் வந்து நீங்கள் இந்த செம்பருத்தி இலைக்கு நடுவில் வந்து வைக்கலாம். முடிஞ்சால் அஞ்சு செம்பருத்தி இலையிலையும் தனித்தனி ஐந்து விளக்காக ஏற்றி ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதை தொடர்ந்து நீங்கள் ஒன்பது வளர்பிறை பஞ்சமி நாளில் செஞ்சு வரும்போது கண்டிப்பாக நல்ல செய்தி வந்து தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்பது வளர்பிறை பஞ்சமி முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு கருத்தரிக்கும் பாக்கியம் நூறு சதவீதம் கிடைத்தே தீரும். அடுத்து பண வரவுக்காக இந்த வளர்பிறை பஞ்சமி எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து ஒரு பதினோரு எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் நான் முன்பு எப்படி விரலி மஞ்சள் மாலை கட்ட சொன்னேன் அதே மாதிரியே நீங்கள் இந்த ஏலக்காயவும் மஞ்சள் கலந்த நூலில் வந்துட்டு நீங்கள் மாலை மாதிரி வந்து கட்டுங்க. இப்போ உங்களுக்கு மாலை கட்ட முடியல அப்படின்னு நினச்சிங்கனாவோ, இல்லை ஏலக்காயில் அப்படி மாலை மாதிரி கட்டும்போது அது பிரிஞ்சிட்டு வருது அப்படின்னு நினச்சிங்கனாவோ நீங்கள் நூலில் வந்து கோர்த்துக்கோங்க. கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு கூட நீங்கள் கோர்த்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் பெரிய சைஸ் படமாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த படத்துக்கு வந்துட்டு நாம் அந்த மாலையை போடணும் இல்லையா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கேப் விட்டு பண்ணிக்கோங்க. விளக்கு வச்சு வழிபாடு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் நெருக்கமாகவே கோர்த்துக்கலாம். விளக்கு சுற்றி நம்ம அப்படியே மாலை மாதிரி கூட போட்டுக்கலாம். நீங்கள் சிலை வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது சிலையும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். அதுக்கும் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு சின்ன சின்னதாகவே கட்டி மாலையாக வந்து போட்டுக்கலாம். ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாவே பண அவசியத்தை ஈர்த்து தரக்கூடியது. மேலும் இது பரிகாரத்துக்குன்னு நீங்கள் எடுத்துக்கிறதுனால விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஏலக்காய் மாலை உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்குது அப்படின்னாவே கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் எங்கிருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்குதோ அங்கிருந்தெல்லாம் பணம் வந்து உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் வந்து பணம் வரும். இப்போ நீங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்துட்டு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ப்ரமோஷன் கிடைக்கலாம். இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து நிறைய கிளைண்ட் கிடைக்கலாம், பிஸ்னஸ் நல்லா வந்து டெவலப் ஆகலாம். வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கலாம். இல்லை இப்போ ஏதாவது ஒரு சாதாரண கம்பெனியில் வேலை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அதை விட அதிக சம்பளத்துக்கு உங்களுக்கு ஆஃபர் வந்து கிடைக்கலாம். இது போல் ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பண வரவு ஏற்படும். சரி, இந்த மாலையானது எத்தனை நாள் இப்படி வீட்டில் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அடுத்த வளர்பிறை பஞ்சமி வரைக்குமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா ஏலக்காயினுடைய நறுமணம் வீடு முழுவதுமே வந்து பரவட்டும். ஒரு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா இதனுடைய நறுமணம் வந்து குறைஞ்சிருக்கும். அப்படி குறைஞ்சிருந்தது அப்படின்னா இதை வந்து நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி பண்ணிட்டு வெள்ளி செவ்வாய் தூபம் போடுவீங்கள்ல, சாம்பிராணி தூபம், அதில் வந்துட்டு நீங்கள் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டிடுங்க. இல்லை அப்பவும் நறுமணம் நல்லா தான் இருக்குது, ஏலக்காயினுடைய வாசம் நல்லா வருது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது உங்களுடைய ஹேண்ட்பேக், பர்ஸ், பீரோ, உங்களுடைய கணவருடைய பர்ஸ், இதில் வந்துட்டு நீங்கள் போட்டு வைங்க. அடுத்து தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறோம், ஏகப்பட்ட கடன் ஆகி போச்சு, வட்டி கட்டுறதுக்கே பணம் சரியாக போச்சு, அசலில் துளி தொகை கூட எங்களால் கொடுக்க முடியல, கைக்கு வர வருமானமே பத்த மாட்டேங்குது, இதில் எங்கே போய் முழு கடனையும் அடைக்குதுன்ட்டு அடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடன் தொல்லையில் மாட்டி தவிக்கிறீங்க பாருங்க. நீங்கள்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எப்படி வந்து பதினோரு ஏலக்காயில் நான் மாலை கட்டி போடுங்கன்னு சொன்னேன், அதே மாதிரி நீங்கள் பதினோரு கிராம்புல வந்துட்டு நீங்கள் மாலை கட்டி போடுங்க. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா மேலே மொட்டுக்களோடு இருக்கணும், முழு கிராம்பாக தான் நம்ம வந்து பயன்படுத்தணும். இதை வந்து கட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதையும் வந்து நீங்கள் ஏலக்காய் மாலைக்கு எப்படி ரூல்ஸ் சொன்னேன், இடம் விட்டு கட்டுங்கன்ட்டு, அதே மாதிரியே வந்துட்டு இதையும் வந்து கட்டி நீங்கள் அம்மனுடைய படத்துக்கு வந்து போட்டு வைக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதே போல் ஒரு மாதம் கழித்த பிறகு இதை வந்து நீங்கள் சாம்பிராணி தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்டிடுங்க. இல்லைன்னா கற்பூரத்தோட சேர்த்து எரித்து உங்களுடைய ஹாலில் வந்து வைங்க. ஹாலில் அதை கற்பூரமும் கிராம்பும் சேர்ந்து எரியும் போது வரக்கூடிய நறுமணம் மற்ற அறைகளுக்கும் வந்து பரவ செய்யும். இதன் மூலமாக வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது நீங்கும். ஏற்கனவே நான் நிறைய பதிவுகளில் சொன்ன மாதிரி எதிர்மறை ஆற்றல் நம்ம வீட்டை விட்டு வெளியில் போச்சு அப்படின்னாவே நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். நேர்மறை ஆற்றல் எங்கே இருக்குதோ அங்கே பண அவசியம் வந்து ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் பண வரவு உண்டாகிட்டே இருக்கும். இதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனையும் வந்து தீரும். இவை தவிர வளர்பிறை பஞ்சமிக்கு ஏதாவது கோரிக்கையை முன் வச்சு தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அதையும் வந்து நீங்கள் தாராளமாக ஏற்றலாம். அந்த மாதிரி ஏற்றும் போது தேங்காய்க்குள்ளே வந்துட்டு நீங்கள் வளர்பிறை பஞ்சமி நாளில் இந்த மூடியில் ஒரு ஒரு ஏலக்காய், அந்த மூடியில் ஒரு ஏலக்காய்னு போட்டு ஏற்றுவது உங்களுடைய வருமானத்தை வந்து பல மடங்கு பெருக்கி தரும். இந்த வீடியோவில் நீங்கள் திருமண தடை நீங்கணும்னா எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், குழந்தை பாக்கியத்துக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், பண வரவு அதிகரிக்க கடன் பிரச்சனை நீங்க எப்படி வழிபாடு செய்யணுங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் தேங்காய் தீபத்தில் போட்டு ஏற்ற வேண்டிய பொருள் பற்றியும் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு குறித்து நிறைய தகவல்கள் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.